ஜெய் பீம். தொடர்ந்து இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சியை தன்னிடம் வைத்துக் கொண்டு நாம் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் எளிமையாக அடைந்து விடலாம், எதை வேண்டுமானாலும் நாம் கையகப்படுத்தி விடலாம் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையிலே மத்தியிலே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் மத்திய அரசும் வெகுஜன மக்களுக்கும் சிறுபான்மையின மக்களுக்கும் பட்டியலின பழங்குடி மக்களுக்கும் எதிராக நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது ஜனநாயக முறையிலே நாம் அவர்களை கண்டிக்க வேண்டும். நம்முடைய எதிர்ப்பு குரல் இங்கிருந்து ஒலிக்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாநில துணைத் தலைவர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய சிறுபான்மையினர் பிரிவு அருமை சகோதரர் வழக்கறிஞர் அலிம் அல் புகாரி அவர்களே, இந்த நிகழ்விற்கு முன்னிலை வகித்து இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர்கள் திரு RR Santhakumar அவர்களே, அருமை சகோதரர் வழக்கறிஞர் புழல் குபேந்திரன் அவர்களே, அருமை சகோதரன் அப்துல் ரஹ்மான் அவர்களே, அருமை சகோதரன் கோபி அவர்களே, அருமை சகோதரன் வழக்கறிஞர் சம்பத் அவர்களே, அருமை சகோதரர் தீன் முகமது அவர்களே, அருமை சகோதரன் பியூலான் விஸ்வாஸ் அவர்களே, மேலும் இந்த நிகழ்விற்கு கண்டன உரை ஆற்ற வருகை தந்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய சிறுபான்மை பிரிவு தலைவர் அருமை சகோதரர் அண்ணன் அஸ்லாம் பாஷா அவர்களே, அவரோடு வருகை தர இருக்கின்ற தேசிய செயலாளர் அகில இந்தியா மகிழா காங்கிரஸ் கமிட்டியினுடைய சகோதரர் திரு ஹசீனா சையத் அவர்களே, ஆராய்ச்சி பிரிவு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் டாக்டர் ஆர் மாணிக்க வாசகம் அவர்களே, மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இறுதியாக நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற அகில இந்திய ராகுல் விளையாட்டு மற்றும் இளைஞர் நல கூட்டமைப்பு தலைவர் சகோதரர் சேலம் விஜய் லட்சுமண் அவர்களே, அவர்களோடு கைகோர்த்து இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிற அனைத்து நிர்வாகிகளே, சகோதரர்களே, பொதுமக்களே, இந்த நிகழ்விற்கு எனக்கு முன்னால் கண்டன உரையாற்றி இருக்கின்ற அருமை சகோதரர் திரு பாஸ்கர் அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் நானும் நான் சார்ந்த மக்கள் புரட்சி கழகத்தின் சார்பாக ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்திய நாடு ஒரு ஜனநாயக நாடு. இந்திய நாடு ஒரு மத சார்பற்ற நாடு. இந்திய நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் அனைவருமே மனித ரீதியோடு, சமூகத்தோடு, சமத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றுதான் நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஏறக்குறைய 1000த்திற்கும் மேற்பட்ட இனங்களாலும் 1000த்திற்கும் மேற்பட்ட மொழிகளாலும் குவிக்கப்பட்ட நாம் ஜனநாயகம் என்கின்ற ஒரே ஒரு புள்ளியிலே இணைக்கப்படுகின்றோம். இந்த நாட்டிற்கு இந்தியா சுதந்திரம் அடைந்து ஏறக்குறைய 75 ஆண்டுகள் கடந்த பிறகும் கூட ஏற்ற தாழ்வுகளுடைய நாடாக இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அரசியல் தலைவர்கள் எல்லாம் ஏற்ற தாழ்வுகளோடு நம்மை கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றிய டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இந்த நாட்டிலே அனைவரும் சமம், இந்த நாட்டிலே வாழ்கின்ற அனைவரையும் சமமாக பாவிக்க வேண்டும், சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு போக்கை தான் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இங்கே நாம் அனைவருக்கும் கொடுத்திருக்கின்றார். ஆனால் இந்த நாட்டிலே ஏறக்குறைய 8 ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற மத்திய அரசு பாரதிய ஜனதா கட்சி, இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் நமக்கான சுதந்திரத்தோடு, சகோதரத்தோடு, சமத்துவத்தோடு வாழ்கின்றோமா அல்லது மத ரீதியாக நம்மை பிரித்து அவர்கள் நாம் இருவரையும் பிரித்தாண்டு கொண்டிருக்கின்றார்களா என்று பார்க்கின்ற பொழுது 7 ஆண்டுகளுக்கு முன்னால் பாரதிய ஜனதா கட்சி மத்தியிலே ஆட்சியை பிடித்தது. என்றைக்கு அவர் இந்த ஆட்சியை பிடித்தார்களோ, என்றைக்கு அதிகாரத்தின் பிடியிலே அவர்கள் அமர்ந்தார்களோ, அன்றிலிருந்து அவர்களுடைய நாடாக அவர்கள் மாற்றுவதற்காக ஒரே நாடு ஒரே மொழி என்கின்ற போக்கை அவர்கள் திணிக்கின்றதுதான் இங்கே ஒட்டுமொத்த மக்களும் கண்டித்துக் கொண்டிருக்கின்றார்கள், எதிர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி மத்தியிலே அரசை, மத்திய அரசாக பாரதிய கட்சி இங்கே இருக்கின்ற பொழுது இந்த நாட்டிலே சமஸ்கிருதம் என்கின்ற ஒரு மொழியை நமக்குள்ளாக திணிக்க வேண்டும், சமஸ்கிருதத்தை கட்டாயம் அனைவரும் ஒரு பாடமாக இங்கே நாம் படிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையிலே முதல் திணிப்பை அவர்கள் இங்கே முன்னெடுத்தார்கள். அதற்கு பிறகு இந்த நாட்டிலே பெரும் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஒரு மனிதர் தன்னுடைய உணவாக என்ன உணவை உண்ண வேண்டும் என்பதை அதை உண்ணுகின்ற அந்த மனிதர் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் ஒரு மனிதர் இந்த உணவைத்தான் உண்ண வேண்டும், இந்த உணவை உண்ணக்கூடாது என்கின்ற நமக்கு உணவுக்கு கூட கட்டுப்பாடு போடுகின்ற ஒரு அரசு இன்றைக்கு மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்திய நாடு ரைட் டு லைஃப், வாழ்வதற்கான அனைத்து சுதந்திரமும், வாழ்வதற்கான அனைத்து சுதந்திரமும் நமக்குள்ளே இருந்தாலும் கூட இங்கே தீண்டப்படாதவர்களாக, அன்டச்சபிள் பீப்புள்ஸ், தீண்டப்படாத மக்களாகவே இங்கே பாவிக்கின்ற போக்கு இங்கே மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி கையாண்டு கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டில் உலகத்திலே நாம் திரும்பி பார்க்கின்ற பொழுது, உலக நாடுகளை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது, உலகத்திலே தொழிலாளர்களுக்கும் முதலாளித்துவத்திற்கும் இருக்கின்ற வர்க்க போராட்டம் தான் பார்க்க முடியும். ஆனால் இந்தியா மட்டுமே இங்கே தனியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. ஏன் என்று சொன்னால் இந்தியாவிலே சாதி என்கின்ற ஒரு கட்டமைப்பிலே இங்கே பின்னி பிணைந்திருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் இங்கேதான் அனைவருமே முரண்படுகின்றார்கள். ஏன் என்று சொன்னால் இங்கே இந்துத்துவா என்கின்ற ஒரு போக்கு கூறப்படுகிறது. Who is Hindu? யார் இந்துக்கள் என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பப்படுகிறது. அதற்கு மட்டுமல்லாமல் இங்கே வர்ணாசிரம தர்மத்தின் கோட்பாட்டின் அடிப்படையிலே இங்கே மக்களை பிரித்தாளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற கண்டன ஆர்ப்பாட்டங்களை நாம் இங்கே கண்டிப்பாக மத்திய அரசிற்கு நாம் எடுத்து கூற வேண்டும். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து ஜனநாயக ரீதியாக போராடி கொண்டிருக்கின்ற போராளிகளை எல்லாம் அடக்குவது ஒடுக்குவது என்ற போக்கையும் மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஜனநாயகத்தை வீழ்த்தி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டிலே வாழ்கின்ற மக்களை சமமாக மதிக்கக்கூடிய ஒரு போக்கை கூட அவர்கள் தூக்கி எறிந்துவிட்டு தனக்கான நாடாக தனக்கான ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே பாரதிய ஜனதா கட்சி இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை கண்டிக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே நடக்கின்ற அநியாயங்களை மத்தியிலே இருந்து கொண்டு மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஆண்டு கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை காங்கிரஸ் கட்சியின் மூலமாகவும் மக்கள் புரட்சி கழகத்தின் சார்பாகவும் கண்டிக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து சகோதரர்களுக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தோடு இளைப்பாறுகின்றேன். ஜெய்பீம்.